ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு பட்டு சாரி, டூப்ளிகேட் பட்டு சாரி எல்லாம் இப்போ நிறையா வருது இல்லைங்களா? அதில் நம்ம ஒரு பார்டரை யூஸ் பண்ணி ஒரு ட்ரெண்டியான டிசைன் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சாரியில் ஒரு சைடு பார்டர் வந்துட்டு கைக்கு யூஸ் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க. இது இன்னொரு சைடு பார்டர். இந்த இன்னொரு சைடு பார்டர் வந்து 2.5 இன்ச்சு அகலம் தான் இருந்துச்சு, ரொம்ப அகலம் கம்மியாக. அது பெரிய பார்டர், இது சின்ன பார்டர். இந்த 2.5 இன்ச்சு பார்டரையே யூஸ் பண்ணி எப்படி ஒரு ட்ரெண்டியான மாடல் நம்ம தைக்கலாம் அப்படின்றத பற்றின ஐடியாஸ், அதனோட ஸ்டிச்சிங் வீடியோ, இது ரெண்டுமே தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன், தைச்சு காமிக்க போகிறேன். ஓகேங்களா? நம்ம வீடியோக்கு போகாததுக்கு முன்னாடி என்னோடய சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சேனலில் புதுசாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்டிச்சிங் தனியாக, ப்ளவுஸு ஸ்டிச்சிங் தனியாக, ப்ளவுஸு கட்டிங் தனியாக, நெட் ப்ளவுஸ் எல்லாம் அதனோட கட்டிங் தனியாக, அது மாதிரி பஃப் ஸ்லீவ்ஸ் எல்லாம் தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக டைட்டில் கொடுத்து பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ நீங்கள் ஈஸியாக போய் தேடாமல் டக்குன்னு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த வீடியோவை எடுத்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு 4-5 பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் பார்த்து தைச்சு பழகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு நான் சொன்னேன் 2.5 இன்ச்சு தான் பார்டர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த 2.5 இன்ச்சு பார்டரை ஒரு சைடு ஃபுல்லாக வெட்டி எடுத்து வச்சு 3ஆக கட் பண்ணிட்டேன். உயரத்தில் 3 அளவாக கட் பண்ணி மூணையும் ஜாயின் பண்ணி இந்த we shape neck தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். அதனால் இந்த வி ஷேப்பில் கொடுத்து கேன்வாஸ் கொடுத்து இங்கே பாருங்கள், 1/4 இன்ச்சு துணியை விட்டு இந்த கேன்வாஸ் எப்படி தைக்கிறது, இந்த கேன்வாஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதுக்கு கூட ஒரு தனி வீடியோ இருக்கும். நீங்கள் வந்துட்டு அதில் போய் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் எப்படி கட் பண்ணுறது ப்ளவுஸ்க்கு அப்படின்ற டைட்டிலில் தனி வீடியோ இருக்கும். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இந்த கேன்வாஸ் கட் பண்ணுறது எப்படி அளவெடுத்து நெக்கோட அளவுக்குன்றதை நான் காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த வி நெக்கில் நம்ம இந்த பாட்லி பட்டன்ஸை யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதை வந்து ஃபுல்லாக வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸில் வச்சு தைப்போம். நான் இப்போ அந்த காமிக்கிறேன். நான் உங்களுக்கு நான் வந்து சிங்கிள் கைடு தான் போட்டிருக்கேன். டபுள் கைட்லேயே தைக்கிறேன். இப்படி தைக்க முடியாதவங்க நீங்கள் வந்துட்டு சிங்கிள் கைடு போட்டுக்கோங்க. இது நழுவி நழுவி வரும், தைக்கிறதுக்கு நிற்காது. சிங்கிள் கைடு தேவைப்படுறவங்க போட்டுக்குங்க. இதுலேயே தைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறவங்க இதுலேயே தைச்சிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா பாட்லி பட்டன் பத்தலைன்னா ஒரு பக்கம் கூட நம்ம நிறுத்திக்கலாம். அதனால் சாரி போடுற பக்கம் கொஞ்சம் கம்மியாக கூட வச்சுக்கலாம். அதனால் இந்த நல்லா இப்படி உள்ளடக்கி நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு இன்ச்சு ஒவ்வொரு இன்ச்சு கேப்பில் உங்களுக்கு நான் ஒவ்வொரு பாட்லியாக கொண்டு வர போகிறேன்.
இப்படியே வச்சு நம்ம தைச்சிக்கிட்டே வருவோம் வரிசையில். இந்த பாட்லி பட்டன்ஸ் எப்படி செய்கிறது, அதுவும் ஈஸியாக அப்படியே பூ கட்டுற மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கான வீடியோ கூட என்னோடய சேனலில் பாட்லி பட்டன்ஸ் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு பேட்டர்ன் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸ் தைக்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த பாட்லி பட்டன் செய்கிறது எப்படின்ற வீடியோ அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது தனியாக. நீங்கள் அதையும் போய் பார்த்து இந்த பட்டன்ஸ் எப்படி செய்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஈஸியான மெத்தடில், அதுதான் மெயின். எல்லாமே உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த வீக்கழுத்து வெட்டி இப்போ இதை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தைக்க ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டே இதை வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸில் கொண்டு போய் வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முதல்லையே இதில் எத்தனை தேவைப்படும், நம்ம என்ன கேப்பில் வைக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு எத்தனை தேவைப்படுமோ அதுக்கு ஒரு 2-3 ஜாஸ்தியாக கட் பண்ணி இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப கம்மியாகவும் இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், ரொம்ப ஜாஸ்தியாகவும் வேலையை பண்ணி அது வேஸ்ட் பண்ணவும் வேண்டாம். அதனால் உங்களுக்கு எத்தனை பாட்லி பட்டன்ஸ் தேவைப்படுங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே மார்க் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ தேவை இந்த ப்ளவுஸ் டிசைன் தைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே மெதுவாக தான் வைக்கணும். இது ரொம்ப நழுவி நழுவி போகும். அதனால் மெதுவாக அப்படியே கொண்டு வாங்க. நான் டபுள் கைடு வேறு போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சிங்கிள் கைடு போட்டுக்கோங்க. இதில் நான் எதுக்கு இப்படி ஒரு சைடு தேவைப்படலைன்னா கூட நம்ம நிறுத்திக்கலான்னு சொன்னேன்னா, அந்த சாரீ போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்துட்டு எப்படி இருந்தாலும் அதை வச்சோம்னாலும் பெருசாக தெரியாது. அதனால் அங்கே கூட நம்ம 2 ஒன்று பத்தலைன்னா நிறுத்திக்கலாம். நான் ஒரு சைடு வச்சுட்டேன், அடுத்த சைடும் வைக்கிறேன். அதனோட அளவு பார்த்துட்டு இப்போ 2-3 எனக்கு மிஸ் ஆன மாதிரி எனக்கு தோணுது. அதனால தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். தைச்சி வச்சுருந்தது 2-3 எங்கேயும் காற்றுக்கு பறந்துருச்சு ஃபேன் காற்றுல. அந்த கேப் லெவல் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரே லெவலாக கரெக்டாக கொண்டுட்டு வாங்க. ஒன்றில் கேப் ஜாஸ்தியாகவும் இன்னொன்றில் கேப் கம்மியாகவும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. கரெக்டாக 1 இன்ச் கேப்பில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் பென்சிலில் மார்க்கர் இருக்கும் இல்லையா, அதில் மார்க் பண்ணிவிடுங்க. அப்படி மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கேப் டிஸ்டன்ஸ் வந்து அதே அளவு இருக்கும். மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த டிசைனையெல்லாம் நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கும்போது இது எப்படி பண்ணுறது அப்படின்னு ரொம்பவே யோசிச்சிருப்பீங்க. இது இவ்வளோ தான் அப்படின்றத பிகினர்ஸ்க்கு காமிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லா பிகினர்ஸுமே பார்த்து ஈஸியாக இந்த தீபாவளிக்கு இதை ஸ்டிச் பண்ணி கொடுங்க எல்லாத்துக்கும். இதில் நம்ம ரவுண்ட் நெக்கு வேறு எந்த நெக்குக்கு வேணாலும் இந்த மாதிரி டிசைன் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி பார்டரை யூஸ் பண்ணி எப்போவுமே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே ரவுண்ட் கழுத்து, பாக்கழுத்து இது மட்டுமே தான் செஞ்சிட்ருக்கோம். பார்டரை யூஸ் பண்ணி we neck பண்ணுறது வந்துட்டு ரொம்ப கம்மி தான். அதனால் நான் உங்களுக்கு பார்டரை யூஸ் பண்ணி இந்த வி நெக்கில் கூட அழகாக பண்ணலாம் ப்ளவுஸை புதுசாக அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க. யாரெல்லாம் என்னோடய வீடியோவை பார்த்து புதுசு புதுசாக ப்ளவுஸ் கட் பண்ண ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கூட எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நம்ம பண்ணுறது நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக கேட்குறேன். கரெக்டாக தான் இருக்குது, மிஸ் ஆகலை. இந்த பக்கம் ரெண்டு இருக்குது, அதை அப்புறமா தைக்கும்போது வச்சிடுறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சாச்சு. ஆல்ரெடி நான் இந்த ஸ்டிச்செல்லாம் லாங் ஸ்டிச்சாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இத்தனை தையல் மேலே வந்துச்சுன்னா பார்க்கும்போது நல்லா இருக்காது. நம்ம இதை தைச்சி வச்சுட்டு இந்த லாங் ஸ்டிச்சையெல்லாம் பிரித்து விட்டுடலாம், சின்ன ஸ்டிச்சை மட்டும் நம்ம விட்டுடலாம் அதுக்காக. ஓகேங்களா? இப்போ நானே ப்ளவுஸ் பிட்டை எடுத்தாச்சு. இந்த வீநெக்கை இங்கே கொண்டு போய் அப்படியே வைக்கலாம். வச்சு நீங்கள் அழகாக பின் பண்ணிவிடுங்க. பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பின் பண்ணிவிடுங்க. கரெக்டாக இந்த கார்னரை ஃபஸ்ட்டு பின் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு பின்னு, அந்த பக்கம் ஒரு பின்னு, அந்த மாதிரி கரெக்டான இடத்துல வச்சு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த மாடலில் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் இந்த சின்ன குண்டூசி வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் பின் பண்ணி ப்ளவுஸ் தைச்சி பழகுங்க, ஈஸியாக வரும் உங்களுக்கு. இந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி இது என்ன குண்டூசி மொன்னையாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம மூணையும் பின் பண்ணியாச்சு கரெக்டாக. இது மேலே நான் லைனிங் கிளாத்தை வச்சுக்கிறேன். நான் ஒரே தடவையாக ஸ்டிச் பண்ணிடுவேன். உங்களுக்கு தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ஒரு தையல் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்து வைங்க. நான் வந்துட்டு ரெண்டையுமே வச்சு ஒரே இதாகவே நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த we shape இருக்கிற இடத்துல we shape இருக்கணும் கரெக்டாக. இது இங்கே இருக்கணும். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வர போகிறோம்.
தையல் கரெக்டாக வச்சுக்கிறேன். லாங் ஸ்டிச்சாக இருந்துச்சு. நான் இப்போது இது மேலே அப்படியே இந்த கால் இன்ச்லேயே தைச்சிட்டு வரேன் பாருங்கள். இந்த கால் இன்ச்லேயே கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குதான்ட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே தேய்ங்க. இந்த we shape வர்ற இடத்துல நல்லா அந்த we shape கொண்டுட்டு வந்து கொடுத்து இப்படி ஊசியை உள்ளே குத்தி நிறுத்தி திருப்புங்க. அப்போ அந்த ஷேப் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு வி ஷேப்லேருந்து மாறாது, அப்படியே இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஒரு சைடு தைச்சாச்சு, இழுத்து பிடிக்கக்கூடாது. அடுத்த சைடு இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த பாட்லி பட்டன்ஸ் எப்படி செய்கிறது, கேன்வாஸ் எப்படி வெட்டுறது, இதெல்லாம் தெரியாதவங்க இதுக்கான தனித்தனி வீடியோஸ் என்னோடய பிளேலிஸ்ட்டில் patch work blouse, design blouse அந்த டைட்டிலில் இருக்குது, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கார்னரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை உள்ளே திருப்பிக்கலாம். உள்ளே திருப்பி நல்லா திருப்பி விட்டுறேன். மேலே ஒரு படிமான தையல் போடும். நல்லா திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு மேலே ஒரு படிமான தையல். இப்போ நான் எதுக்கு வேறு கலர் நூல் போட்டிருக்கேன் அப்படின்னு யோசிச்சிருந்தீங்க இல்லையா? இப்போ இந்த பார்டர் கலரில் நூல் போட்டதுனால தான் இப்போ பெருசாக இது வெளியில் தெரியலை. இந்த சாரீ கலரில் இந்த ப்ளவுஸ் கலர்லேயே நூல் போட்டிருந்தேன்னா இந்த இடம் வந்து அப்படியே கான்ட்ராஸ்டாக தெரியும் நூல் உங்களுக்கு. அதனால் நீங்கள் என்ன கலர் இந்த பார்டரில் ஃபஸ்ட்டு தைக்கிறீங்களோ அந்த கலரில் நூலை போட்டு இதை தைங்க. நூல் போடுறதுக்கு மாற்றுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணாதீங்க. உங்களோட ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் வந்துட்டு நல்லா இருக்காது. ஓகேங்களா? அடுத்தது ஒரு சைடு நம்ம சொன்ன மாதிரியே அந்த வி ஷேப்பில் வச்சு நிறுத்தியிருக்கேன் கரெக்டாக. அப்போ தான் வந்து ஊசியை உள்ளே குத்தி நிறுத்துங்க. பிகினர்ஸ்க்கு இது ஒரு டிப்பு. அப்போது நம்ம அந்த துணி வந்து அங்கங்கே நகராது. ஊசியை உள்ளே குத்தி மிஷினை நிறுத்தும் போது துணி முன்ன பின்ன நகராமல் அந்த டிசைன் இடத்துல அப்படியே நிற்கும். இது ஒரு சின்ன பார்டர் தான் இருந்துச்சு, பெருசாக அகலமாகவும் இல்லை. அதை யூஸ் பண்ணியே நம்ம இப்போ ஒரு ட்ரெண்டியான மாடல் ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இந்த பின்னையெல்லாம் எடுத்துகிட்டு தைப்போம். டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பின்னையெல்லாம் எடுத்துட்டு கரெக்டாக ஷோல்டரெல்லாம் கரெக்டாக இருக்குதா பார்த்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தையல் வச்சுட்டு இந்த பாட்லி பட்டனோட பீசஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கூட அதை அப்படியே உள்ளே தள்ளிடுங்க. உள்ளே தள்ளிக்கிட்டே மெதுவாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒவ்வொன்றா இந்த ஓரத்துலேயே ஸ்டிச் பண்ணுங்கள். அதனால இந்த பாட்லி பட்டனோட கழுத்தில் தான் நம்ம கழுத்தை தான் வச்சுருக்கோம். கரெக்டாக வெளியில் தெரியாத மாதிரி அந்த கழுத்துலேயே நீங்கள் தைச்சிக்கிட்டு வாங்க. பார்க்கும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனோட பிசுறு எதுவும் வெளியில் வராத மாதிரி கையில் தள்ளி விட்டுட்டே இருங்க உள்ளுக்குள்ளே. அந்த மாதிரி பண்ணுங்க.
இந்த ஓரத்தில் பிசு வெளியில் நிற்கிது. நான் அதை கொஞ்சம் அப்படியே கையில் இது பண்ண முடியல, இந்த கம்பியை வச்சு பண்ணுறேன். ஏன்னா சில இடங்கள்ல கையில் நம்மளால் தள்ளினோம்னா நிற்காது. அதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. உள்ளே இப்படி இப்படி வச்சு இப்படி தள்ளி விட்டுட்டிங்கன்னா நல்லா உள்ளே போயிடும். நம்ம அப்படியே தைச்சி கொண்டுட்டு வந்துடலாம். ஓகேங்களா? எல்லாத்தையுமே கையிலேயே பண்ணணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டூல் எடுத்து எப்படி யூஸ் பண்ணணும், இந்த எந்த இடத்துக்கு அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இப்போ நான் இதை நல்லா சின்ன ஸ்டிச்சாக போட்டுட்டேன். பக்கத்தில் இருக்கிற லாங் ஸ்டிச்சையெல்லாம் நான் பிரித்து விடும்போது இதில் ஒரே ஒரு தையல் தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அந்த டிசைன் வந்து நல்லா ப்ரிட்டியாக அழகாக தெரியும். கசகசான்னு தையல் தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டில் இந்த பார்டரை மடித்து தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த தையலெல்லாம் வந்து நீங்கள் லாங் ஸ்டிச்சில் போட்டுக்கோங்க. ப்ளவுஸை முடித்ததுக்கப்புறமா டிசைனை வச்சதுக்கப்புறமா அதையெல்லாம் பிரித்து எடுத்துடுங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு டிப்பு தான் பிகினர்ஸ்க்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ்னோட டிசைன் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இது வந்து நான் சாரீ கலரில் இந்த பாட்லி பட்டனை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களாலேயும் நீங்களும் இதை தைச்சிங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? என்னோடய சேனலில் இருக்கிற எல்லா வீடியோஸையும் போய் நீங்கள் உள்ளே பாருங்கள். எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.